கவனிங்களையா, இதை புரியாதவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள், அவரை விட்டு விடுங்கள். கவனியுங்கள், மிஸ்டரி வாழ்க்கை என்பது ஏதோ பிரசங்கிப்பதல்ல, வாழ்ந்து காண்பிப்பது. You want to show Jesus. எங்களுக்கு ஒரு நர்சிங் ஸ்கூல் இருக்குது. முதல் கான்வெகேஷனுக்கு பீகார் ஹெல்த் மினிஸ்டரை கூப்பிட்டுருந்தோம். அவர் பயங்கரமான கிறிஸ்தவ விரோதி, பயங்கரமான வயசானவர், கட்டே தான் இருப்பார். அவரை கூட்டு வச்சு நான் மேடையில் அவரோடு கூட உட்காந்துருக்கிறேன். நர்சிங் ஸ்கூல் பிள்ளைங்க திடீர்னுட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட், இப்பொழுது நம்மத்திலே ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் ரூப்பா வந்து செய்தி சொல்லுவா, தன்னுடைய காரியத்தை சொல்லுவாள்னு பிரின்சிபல் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ரூபா குஜராத்தை சேர்ந்த குடும்பம், நாங்கள் இருக்கிற பகுதியில் வாழ்கிறவர்கள். நடந்தது என்ன தெரியுமா? ரூபா வந்தா, இவர் என்னைய பார்த்தாரு. சரி, அவ என்ன சொல்ல போறாரோன்னு நான் கொஞ்சம், ஏன்னா இந்த ஆள் பயங்கரமான ஆள், ஹெல்த் மினிஸ்டர், பீகாரில் ஹெல்த் மினிஸ்டர் வேற, பயங்கரமான கிறிஸ்தவ விரோதி, நல்ல வார்த்தையை சொல்லட்டும்னு நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ எடுத்தோடனே, என் பேர் ரூபா, நான் இங்கே வரும்போது ஒரு இந்துவா வந்தேன், இப்போ கிறிஸ்தவளா போகிறேன். அட்டே அப்பா, போட்டாலே குண்டு. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த மனுஷன் என்னையும் பார்க்குறாரு, எரிக்கிற மாதிரி பார்க்குறாரு. ஆனால் அதோடு நிறுத்தலை. அவ சொன்னா, நான் வந்து இவங்க எனக்கு கிறிஸ்துவ சொல்லலை, கிறிஸ்துவ நாங்கள் இவரில் பார்த்தோம், அதனால நான் கிறிஸ்தவள் ஆகிறதுக்காக முடிவு பண்ணிட்டேன் முதல் நாளே. அவர் சொன்னார், அவங்க தொடையை தட்டி கொடுத்துட்டு, ஷபாஸ், கீப் it up. ஐயா, யார் யாரோ சர்டிஃபிகேட் இருக்காங்க, லோக்கலில் இருக்கிற சில சில்லறைகள் நான் வரக்கூடாதுன்னு சொல்லுதான். வந்து பார், வந்து பார், எங்களை பார், அங்கே வந்து பார். ஏதோ ஆகாயத்தில் சிலம்பம் பண்றவங்க இல்லையா, குறி வச்சு குறி தவறாம அடிக்கிறவர்கள். நீ மறந்துட்ட. நல்லா கவனிங்க. அப்படி வாழ்ந்து காண்பித்த உன்னையும் என்னையும் இந்த நாட்டிலேயும் இந்த ஊரிலேயும் ஆண்டவர் அழைக்கிறார். அவர் என்ன சொன்னாரு? நீதிமானாக்க நியாய பிரமாணம் கொடுத்து பார்த்தேன், உன்னை அது நீதிமானாக்கல. அதனால ஒன்னே ஒண்ணுதான் நீதிமானாக்கும், என் குமாரனுடைய இரத்தமே அல்லாமல், அவர் மேல் வைக்கிற விசுவாசம் அல்லாமல், நான் தருகிற கிருபை அல்லாமல் நீ நீதிமானாவது கூடாத காரியம் என் ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு அதுதான் ஒரே வழின்னு சொன்னதுனால தான் இயேசுவை உயர்த்தி காண்பிக்கிறோம், அவருடைய ரத்தத்தை கூறி அறிவிக்கிறோம். மறுபடியும் கரங்களை உயரத்தட்டி அந்த இயேசுவின் ரத்தத்துக்காக நன்றி செலுத்தலாமா?
என் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? வாசிக்கலாமா? பிரசங்கியின் புஸ்தகம். பிரசங்கியின் புஸ்தகத்தில் உலகத்திலே ஞானமுள்ளவன் என்று அறியப்பட்டவனும் அறிவிக்கப்படுகிறவனும் என்று சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான் தெரியுமா? என்ன சொல்லியிருக்கிறான்? நல்லா கவனிங்க. அங்கே பிரசங்கியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம்.
சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம்
சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும்
இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று.
போதும். அதனால சரவண அவர்கள் அழகா ஒரு பாடினாங்க, சன்மார்க்கர் எல்லாம் துன்மார்க்கரோடே தேவ கோபாக்கின யாழ்மாழ்வாரே. சன்மார்க்கர் எல்லாம் துன்மார்க்கரோடே தேவ கோபாக்கின யாழ் மாழ்வாரே. சிற்றின்ப சேற்றினி சிக்கினதால் சாத்தானின் வலையில் சிறையாகினார். அந்த காணாத ஆட்டை, காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார். அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா. அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா. நான் பொய் சொல்றதில்லை, நான் மற்றவங்களுக்கு தீங்கு செய்யறதில்லை, என் சம்பளமே போதுன்னு இருக்கிறேன், லஞ்சம் வாங்குறதில்லை, மற்றவங்களை ஏமாத்துறதில்லை, என் மனைவியை நேசிக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு படிக்க சொல்லிக் கொடுக்கிறேன், எல்லாம் ரைட்டாக இருந்தாலும் நீ சன்மார்க்கன் என்று நினைத்தால் என் சத்திய வேதம் சொல்கிறது, சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் நியாயம் தீர்ப்பேன். அப்போ நீங்கள் சன்மார்க்கராக நடந்தாலும் கிறிஸ்தவத்தில் இருக்கலாம், அல்லது சன்மார்க்கமாக ரொம்ப நியூட்ரல் ஸ்டாண்ட், இந்த பக்கம் அந்த பக்கம் போகாத ஆளாக இருந்தாலும் நீ நீதிமானாகுவதற்கு இயேசுவின் ரத்தமே இல்லாமல் வேறு வழி இல்லை, வழி இல்லை, வழி இல்லை. நம்புறவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.